ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சந்தோஷா அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் இருக்கோம். இங்கே வந்து செக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இந்த கடைக்கு முன்னாடி உள்ள அந்த ஏரியாவை அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். மங்களகரமாக காலையில் மாலையிலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ செக்கர்ஸுக்கு முன்னாடி பாருங்கள், அப்படியே அழகாக சூப்பராக வந்து அப்படியே ஒரு மாலை கடை இருக்குது, பூக்கடை. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் செக்கர்ஸ். இங்கே உள்ள ஏரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் கடை இது. ஓகே, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ஏரியாவை வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மெயின் ரோடு ஹைவே. இங்கேருந்து நீங்கள் அப்படியே போனீங்கன்னா கேஎலுக்கு போயிடலாம். ஸோ இந்த ஸ்ரீ சந்தோஷாங்கிறது கேஎலோட சேர்ந்தது தான். இதுக்கு பக்கத்தில் ஸ்ரீ மஞ்சான்னு ஒன்று இருக்கும், அது வந்து செலாங்கூர் சேர்ந்தது, பெட்டாலிங் ஜெயா. வாங்க இப்போ வந்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற Taman Seri Sentosa இந்த லொக்கேஷனை அப்படியே நம்ம சுற்றி பார்ப்போம். இங்கே வந்து நம்ம Tamil மக்கள் கடைகள் நிறையா இருக்குது, மலாய் மக்கள், சீன மக்கள்னு எல்லாம் மிக்ஸாக இருக்காங்க. ஃபுல்லாக வந்து எல்லாமே அப்பார்ட்மெண்ட் வீடுகள் தான். அப்படியே இங்கே வந்து நிறையா மரங்களோட இந்த ஏரியாவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த சைடு, இந்த ரைட் சைடு ஃபுல்லாக வந்து அப்பார்ட்மெண்ட் வீடுகள். இந்த சைடு உள்ள தாமானா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே வந்து கடைகள், அப்படியே சதுரமாக கடைகள் வந்து நிறையா இருக்கும். வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம். சின்ன வயசில் இந்த பக்கம் தான் சுற்றிட்டு தெரிவோம். ஸோ அதனால் இந்த ஏரியாவை ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். ஓகே பாருங்கள், அழகான மரங்களோட இந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நல்ல பழமையான மரங்கள் எல்லாமே. அதனால் வந்து நிறையா குருவிகள் மேலே கூடு கட்டி இருக்குது, நிறையா பறவைகள் நிறையா கூடு கட்டி இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சதுர சதுரமாக ஒவ்வொரு ஃப்ளாட்டாக இருக்கும். இங்கே வந்து வீடுகளும் இருக்குது, கீழே வந்து அப்படியே கடைகளும் இருக்குது, வரிசையாக கடைகளும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து மெயின் ரோடு. நம்ம அந்த செக்கர்ஸ் பார்த்தோம்ல, அது வந்து மெயின் ரோடு. அதுலேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு கார் பார்க்கிங் வசதி இருக்கா, கார் பார்க்கிங். இப்போ இதை பாருங்கள், இது வந்து மக்கள் நடந்து போகிறதுக்கு நடைபாதை. அதை தாண்டி அப்படியே வந்து கடைகள். ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா கூட அப்படியே ரிலாக்ஸாக வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம், நடந்து போய்கிட்டே சுற்றி பார்க்கலாம். ஸோ அதான் வந்து நம்ம மலேசியாவுடைய ஒரு ஸ்பெஷல். இது பாருங்கள், SVS collection, நம்ம மக்களோட கடைகள் மாதிரி தான் தெரியுது. தம்பி நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இது துணிக்கடை. எல்லாம் நல்ல நல்ல ஊர்ல இருந்து வந்த ஜாமான்ங்க தான், எல்லாம் நல்லா இருக்குது. தோடு ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. விசேஷம்னா பிள்ளைங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. மற்றது பூக்கடை, எல்லா மாலையும் கட்டுவோம். கல்யாண மாலையிலேருந்து எல்லா மாலையும் கட்டி தரோம். சரியா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
ஓ இங்கே பாருங்கள், துணி, அப்புறம் வந்து அந்த கவரிங் ஐட்டம், அதே போல் இந்த பூ, இந்த மாதிரி எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா அக்கா கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. ஓகேக்கா? ஓகே ஓகேக்கா.
ரொம்ப நன்றி.
நீங்கள் இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே இருக்கும். இந்த பாருங்கள், இங்கே வந்து கிளினிக் மெடிவீரான் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஸோ நம்ம அக்கா தான் இருக்காங்க உள்ளே.
ஹாய் அக்கா, ஹாய். எப்படி இருக்கீங்க? அப்பக்கப்பா. ஓகே. ஸோ இந்த Taman Seri Sentosa ஒரு அமைதியான ஒரு ஏரியா, எல்லா மக்களும் கலந்து வாழக்கூடிய ஒரு ஏரியா. இங்கே உள்ள மக்கள் வந்து எதுக்காகவும் வெளியில் போக வேண்டிய அவசியம் இருக்காது, எல்லாமே இந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கும். இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து கடைகள் தான், எல்லா கடையுமே இருக்குது. ப்ளம்பர் கடை, கார் வாஷ் கடை, எலக்ட்ரிக் கடை, எல்லாமே இருக்குது. துணி கடை, சாப்பாடு கடை. சாப்பாடு கடை அது வந்து ஒரு 10 அடிக்கு ஒரு சாப்பாடு கடை இருக்கும். அதுலேயே வந்து நம்ம நடந்து போகும்போது எப்படி அழகாக பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மலேசியாவில் வந்து ஒரு ரிலாக்ஸ் இருக்குது, அதாவது ஒரு பர்க்கத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு அமைதி இருக்குது. அது வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி இப்படி பசுமையாக அழகாக இருக்கும். ஸோ மணி பாருங்கள், 10:45 ஆயிடுச்சு. இன்றைக்கி தேதி 29, 10:45 ஆயிடுச்சு. கடை இப்போ தான் 1-2 கடைகளாக திறக்க ஆரம்பிக்கிறாங்க. அதிகபட்சமாக வந்து ஒரு 11 மணிக்கு மேலே தான் எல்லா கடைகளுமே ஓப்பன் பண்ணுறாங்க. அதே போல் நீங்கள் வந்து அந்த ஏரியாவுக்குள்ளே புகுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஃபுல்லாக கார் பார்க்கிங் வசதி இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கார் பார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் காசு கட்டணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த Location தட்டினீங்கன்னா அந்த லொக்கேஷனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து 60 காசு, ஒரு வெள்ளி அந்த மாதிரி இருக்கும். அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் கட்டிக்கலாம். நம்ம ஒரு தடவை வந்து இந்த மாடி பஸ்ஸில் பயணம் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பயணம் பண்ணுறதுக்கு. வேணும்னா சொல்லுங்கள், திரும்ப ஒரு தடவை ஒரு ரவுண்ட் அடித்து வீடியோ போடுவோம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குற இந்த Location இருக்கு இல்லையா, இது பாருங்கள், ஜாலான் ஸ்ரீ சந்தோஷா 9 அப்படின்ட்டு இருக்குது. இந்த Location இப்போ இப்படி இருக்கு இல்லையா, ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஸி ஆயிரும். நீங்கள் கார்லாம் இந்த மாதிரி உள்ளே போக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே ஈவினிங் 4 மணிக்கு மேலே ஃபுல்லாக பசார் மலம் போட்டுருவாங்க, அதாவது மாலை சந்தை போட்டுருவாங்க. இங்கேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா மாத்தாகரி இருக்கும், அங்கே ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கும். அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக பஜார் தான், ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக பஜார். இந்த ரோட்டுக்கு மேலே உள்ள அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் எல்லாமே மூடிடுவாங்க. ஃபுல்லாக தெருவில் வந்து ஃபுல்லாக கடை போட்டுருவாங்க. ஒரு 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நம்ம அந்த பசார் மலம் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து கார் எல்லாமே போகுது, அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிடுவாங்க. இந்த லாஸ்ட்டு, அந்த லாஸ்ட்டு, அப்புறம் அந்த லாஸ்ட்டு. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அந்த வட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா சாப்பாடு கடைகள் நிறையா இருக்கும். அவ்வளோ சாப்பாடு கடைகள் இருக்குது, விதவிதமான சாப்பாடு கடைகள். இந்த பாருங்கள், இதுவும் வந்து ஒரு சாப்பாடு கடை தான். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க மத்தியான சாப்பாட்டுக்கு. இது வந்து ஒரு மலாய் மக்கள் சாப்பாடு கடை. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படியே வாங்க, இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி பார்ப்போம். இந்த சைடு ஃபுல்லாக கடைகள் பார்த்தோம். அந்த சைடு வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது. இங்கே பாருங்கள் வாழை மரத்தை. வாழை மரம் பார்த்தீங்களா? அதாவது நமக்கு தேவையான ஒரு பொருள் நம்ம வீடு பக்கத்துலேயே கிடைக்கும். இந்த பாருங்கள், இப்போ இந்த வீடு இருக்கு இல்லையா, நாங்கள் வந்து முன்னாடி வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த இதில் தான் இருந்தோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளுக்குள்ளே இருந்தோம். இந்த தெரியுது பாருங்கள், இந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த நடு பில்டிங் இருக்கு இல்லையா, அதில் மேலே இருந்தோம். நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆனால் இங்கேருந்து இப்போ நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம், நம்ம ஏரியா தான் இது. ஓகே, அப்படியே இது வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்குது. ஓகே வாங்க, அப்படியே இது ஃபுல்லாக வந்து வரிசையாக சாப்பாடு கடைகளாக இருக்கும். அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்தாலும் ஃபுட் கோர்ட் தான் இது. ஃபுல்லாக நிறையா கடைகள் இருக்குது. ஏன்னா எப்படி இருக்கீங்க? இது என்ன சீனா கடையா?
ஆமாண்ணா.
ஓ, சீனா சாப்பாடு. ஹாய் விச்சி. ஃபுல்லாக வந்து ஃபுட் கோர்ட்டு மக்களே. இங்கே வந்தீங்கன்னா அப்படியே காலையில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு மார்க்கெட். இங்கே பாருங்கள், கோழி கடையெல்லாம் இருக்குது. ஆனால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதிகமாக கடையிலேயே காணாம், ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. அநேகமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு மார்க்கெட் இது. இது உள்ளுக்குள்ளே வந்து நிறையா சாப்பாடு கடைகள்லாம் இருக்குது. என்னக்கா லட்சுமி உணவகமா?
ஆமாண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா. என்ன இஞ்சி பூண்டு இஞ்சியா?
பத்து கேஃப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாவா? ஓ, அங்கேயே கடை போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
சரி.
இங்கே மெஜாரிட்டி சொன்னோம்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே பிஸியாக இருக்கும். மற்ற நாள்லாம் வந்து லைக் நார்மல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய சாப்பாடு கடை இருக்குது. சைனீஸ் இருக்குது, இந்தியன்ஸ் இருக்குது, தேங்காய் பால் அப்பம், நாசுலம்மா. நான் உங்களோட டிக்டாக் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஆமாம், சகி சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட் தான். ஸோ பானிபூரி இருக்குது, குனாஃபா இருக்குது, நாச்சோஸ் இருக்குது, மசாலா டீ, புரு காஃபி எல்லாமே சொந்தமாக செய்கிறது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அதெல்லாம் சொந்தமாக தான் நாங்கள் செய்கிறோம். நிறைய ஹெர்பஸ்லாம் போட்டு செய்கிறோம்.
ஓகே, நம்ம லட்சுமி உணவகம் பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா RSPD food ஸ்டால்னு ஒன்று இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், ஆப்பம், தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லா உணவும் வச்சுருக்காங்க. ஓகே, புட்டு வகையில் எல்லா வகையான புட்டும் இருக்குது. வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், நம்ம மக்களோட கடை தான். ஓகே, இது வந்து ஒரு மினி மார்க்கெட். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு பிஸியாக இருக்கும்னு சொன்னாங்க அக்கா. பாருங்கள், கீழே இறங்கி மார்க்கெட்டு வந்தாலும் ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான். அதாவது மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் நம்ம ஒரு வீடியோ போடலாம். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த வரிசையில் இந்த கேகே பக்கத்தில் ஃபுல்லாக வந்து சீன கடைகள் நிறையா இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் மிக்ஸ் ஆகி தான் கடை வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு சீன கோயில். இதுவும் சீன சாப்பாடு கடை தான். அது ஒவ்வொரு ஸ்லாட் இருக்குது. ஒவ்வொரு ஸ்லாட்டில் வந்து ஃபுல்லாக சீனர்கள், நம்ம Tamil மக்கள், மலாய் மக்கள் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆகியும் இருக்கும். எவ்வளோ காடி நிற்கிது பாருங்கள். எல்லா பார்க்கிங்கும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாம் வந்து இங்கே உள்ள சுற்றி உள்ள வீட்டில் உள்ள மக்கள் தான். பாருங்கள், Jalan Sri Sentosa 9A. So இது வந்து கோலாலம்பூரோட சேர்ந்துருது. ஓகே, இந்த ஒரு பஸ்ஸு போகுது பாருங்கள். இது வந்து எல்ஆர்டிலேருந்து வருது. தாமான் ஜெயா எல்ஆர்டிலேருந்து இந்த பஸ் வரும். இங்கே வந்து பாருங்கள், நம்ம மக்களுடைய கடைகள் ஒன்று இருக்குது. ஒரு ஸ்டால் கடை. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா. என்ன ரொட்டி சாணையெல்லாம் இருக்கா? அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, இது என்ன காலை மட்டுமா மதியானம் இருக்கா?
3 நேரம் இருக்குது. ஓ, 3 வேளையும் சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. எல்லா சாப்பாடு இருக்குது அப்போ. பாருங்கள் மக்களே. ஸோ இங்கே வந்து காலை, மதியம், இரவு 3 வேளையும் சாப்பாடு இருக்குது. நல்லா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். அவர் தான் ஓனரா? ஐயா, இது எடுத்து டிக்டாக்ல போட்டு விடுவோம், மக்கள் உங்கள் கடைக்கு தேடி வருவாங்க. நல்லா இருக்கீங்களா? சரிங்க. உங்கள் பேர்? வேலு. வேலு, ஓகேங்க. ஸோ உட்காந்து சாப்பிட்லாம், அழகாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு டேபிள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ கார்னரில் வந்து இது ஒரு கடை. இந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்குது பாருங்கள். நம்ம வரிசையாக சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது. சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை. ஜாலான் ஸ்ரீ சந்தோஷா இப்போ நம்பர் 10க்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 9, 10 இந்த 2 ஏரியாவை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக எல்லாமே வந்து வீடுகள் உள்ள ஏரியா தான். இந்த பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக எல்லாம் வீடு தான். அந்த சைடு, இந்த சைடு. இப்போ இங்கே உள்ள மக்கள் வேலை பார்க்கணும், ஒரு வேலைக்காக போகிறாங்க அப்படின்னா கேஎலுக்கு போய்க்கிடுவாங்க. அழகாக பாருங்கள், கார் பார்க்கிங் இருக்கா, அப்படியே பக்கத்தில் வந்து நடக்கிறதுக்கு இடமும் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், 1A Penang இந்த அப்பார்ட்மெண்ட்டு பேர் பார்த்தீங்களா, பினாங். நம்ம அண்ணன் தான் இருக்கார். அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
சதீஷ்குமார்.
அஜித்குமார்.
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். அண்ணன் பேர் சதீஷ்குமார். இப்போ உங்களுக்கு இது எவ்வளோண்ணே வேலை?
வேலை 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 தான்.
காலையில் இருந்தா?
வேலை இருந்து.
Okay okay okay. என்ன சம்பளம்?
1.5 1.5 1.5.
ஆ, 1.5. ஓகேவா?
ஓகே தான்.
ஓகேவா?
சரி.
சரி, ஓகே ஓகேண்ணே. உங்கள் பணியை செய்யுங்கள் சிறப்பாக. ஸோ அண்ணன் வந்து ஜாக்கா வேலை பார்க்குறாங்க. சம்பளம் வந்து 1500 வெள்ளியா. ஒரு 8 மணி நேரம் வேலை. அந்த கேட் வந்து ஓப்பன் பண்ணுறது தான் வேலை. ஸோ வேலைகள் இந்த மாதிரி நிறையா இருக்குது மலேசியாவில். ஸோ நம்ம மக்கள் வந்து நல்லா கடுமையாக உழைக்கக்கூடிய மக்கள். ஸோ நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா அதிகமான ரோடுகள் போட்டது எல்லாமே நம்ம மக்கள் தான். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சாப்பாடு கடை இருக்குது கார்னரில். அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து ஒரு கார் வாஷ் ஒன்று கடை இருக்குது. கார் வாஷ் கடைகள் மலேசியாவில் நிறையா இருக்கும். ஒரு ஏரியாவிலே ஒரு 4-5 கார் வாஷ் இருக்கும். இப்போ நீங்கள் இது பார்க்குறீங்களா, இது வந்து பெட்ரோல் பங்க், பெட்ரோனாஸ் அப்படிங்கிறது. இதுவும் வந்து பாருங்கள், ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு கார்னரில் இருக்கும். பெட்ரோல் பங்கில் நிறைய பிராண்டு இருக்குது. செல்லு, பெட்ரோனாஸ், அந்த மாதிரி நிறையா இருக்குது பிராண்டு. இங்கே பாருங்கள், மலேசியாவில் காக்காவை பாருங்கள். அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் சிட்டுக்குருவிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம். பொதுவாக வந்து சிட்டுக்குருவிகள்லாம் வந்து இந்த டவர் இருக்கிறதுனால சிட்டுக்குருவிலாம் அழிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நம்ம இந்தியாவில் ஊரில் சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா நிறையா சிட்டுக்குருவி இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம வந்து இந்த ஏரியாவே ரவுண்ட் அடித்து சதுரமாக ரவுண்ட் அடித்து வந்துக்கிட்டு இருக்கோம். 9, 10 அந்த ஏரியா பார்க்குறோம். ஸோ இந்த காம்பவுண்ட்லாம் வந்து ஃபுல்லாக பார்த்துங்க, இந்த மாதிரி செக்யூரிட்டிக்காக கம்பி வளையம் வச்சுருக்காங்க. சில இது வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க மட்டும் தான் என்ட்ரி ஆக முடியும். ஓகே, இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்து பேர் Taman Seri Sentosa. இது வந்து கோலாலம்பூரோடைய சேர்ந்தது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஸ்ரீ சந்தோஷா கில்லாங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கில்லாங்கில் உள்ள ஸ்ரீ சந்தோஷா வேறு, இங்கே உள்ள சந்தோஷா வேறு. ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு கிவ்அவே, ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். என்ன மாதிரி கிஃப்ட்டுனா, ஃபோனு, ஆண்ட்ராய்டு ஃபோனு, அப்புறம் வந்து தங்க காசு, ஸோ இந்த மாதிரி நிறையா கிஃப்ட்டு பண்ண போகிறோம். யாருக்கு கிஃப்ட்டு பண்ண போகிறோம்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது நம்ம வந்து அது என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த வீடியோ பண்ணுவோம். அப்போ வந்து பப்ளிக்கில் நடந்து போவோம். நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் பரிசு அல்லது ஒரு கோல்டு காயின் பரிசு, ஏதோ ஒரு கிஃப்ட்டு, நல்லா ஒரு 200 வெள்ளி 200 வெள்ளிக்கு மேலே மதிப்புள்ளது ஒரு கிஃப்டாக நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜாலான் ஸ்ரீ சந்தோஷா 8 நம்பர் 8க்கு வந்துட்டோம். 9 10 பார்த்தோம், இப்போ வந்து 8க்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், பிசாங் கோரிங் சந்தோஷா அப்படின்ற ஒரு கடை இருக்குது. ஃபுல்லாக வந்து பிசாங் கோரிங் கோய், அந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கோரிங் கோரிங் எல்லாமே இருக்குது, குவை எல்லாமே. ஓகேக்கா, ஓகே பாய். அப்படியே இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து சாப்பாடு கடைகள் நிறையா இருக்கும். பாருங்கள், இது ஒரு சாப்பாடு கடை. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஓகே. ஸோ இது ஒரு சாப்பாடு கடை. இந்த பாருங்கள், இங்கேயும் வந்து எல்லா சாப்பாடுமே இருக்குது. அண்ணே சும்மா இல்லைங்க, ஹாய் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க?
ஏன் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கேன். ஓ, இது எல்லாமே நீங்கள் வண்டியிலே சேல்ஸ் பண்ணுறீங்களா? ஓகேண்ணா. எவ்வளோண்ணா இதெல்லாம்? ஒன்று
அதான் 50 காசுண்ணே.
50 காசு, ஒரு வெள்ளி அந்த மாதிரியா?
50 காசு ஒரு வெள்ளி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரெண்டு பெரிய கிரப்பா 2 வெள்ளி.
ஆ, எப்படிண்ணா இருக்கு வியாபாரம்?
ஓகே, கொஞ்சம் பரவாயில்லண்ணே, சுமாராக போயிட்டு இருக்கு.
உங்கள் பேர்?
என் பேர் புவனேஷ்.
ஓகேண்ணே, ஆல் the பெஸ்ட்ண்ணே.
ஓகே, நன்றி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. ஓகே, இந்த மாதிரி கடைகள் பார்த்தீங்கன்னா பொருள்லாம் வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து சின்ன சின்ன வியாபாரம்லாம் பண்ணும்போது நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும். வாங்கிட்டு போங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன செஞ்சோம்னா அந்த பாருங்க, அதான் வந்து செக்கர்ஸு. நம்ம வந்து அதுக்குள்ளே போயிட்டு இப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. இது இங்கே உள்ள பஸ் ஸ்டாப் பாருங்கள். இந்த ஏரியாவில் வந்து பயணம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் அந்த மாடி பஸ்ஸில் போகும்போது இந்த ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டே போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீனர்களுடைய கடை. இது பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் ஃபுல்லாக வரிசையாக வந்து சாப்பாடு கடைகள் நிறையா இருக்கும். எல்லா மக்களுக்கும் உண்டான கடைகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. பாருங்கள், அங்கெல்லாம் வந்து நல்லா வேகமாக சமைச்சிட்டு இருக்காரு. பாருங்கள், மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க இங்கே எல்லாமே. சீன மக்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. TikTok TikTok tick TikTok. நாசி ஐயாமா. ஆ, இது வந்து ஒரு கோபிட்டியம் கடை. ஃபுல்லாக கோபிட்டியம். இது வந்து ஒரு சீனர்கள் கடை தான். சீன மக்களோட கடைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அப்பா இனி கோபிட்டியமா? கோபி இனி அப்பா நாசி ஐயாமா? நாசி ஐயாம். ஓ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஸ்டால் கடையாக இருக்குது வரிசையாக.
பாருங்கள், இது வந்து சீன மக்களுடைய கடை. அவர்களுடைய சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. ஓ, இங்கே பாருங்கள், வெஜ்ஜெலாம் எப்படி எனக்கு விதவிதமாக வச்சுருக்காங்க. நம்ம அந்த சைடு அந்த சீன கோயில் பார்த்துட்டு வந்தோம்னா அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படியே. இது வந்து அவங்களுடைய டீ கடை. இது வந்து சீனா மார்க்கெட் டோட்டலாகவே சீனா மக்களுடைய அந்த ஃபுட் கோர்ட்டு, சாப்பாடு கடை எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த ஒரு மார்க்கெட் பார்த்தோம் இல்லையா, அந்த மார்க்கெட்டு ஏரியாக்குள்ளே திரும்ப வந்தாச்சு. தம்பி இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஓகே, இதுவும் வந்து பாருங்கள் சீன மக்களுடைய கடைகள் தான். எல்லாம் அடைச்சி கிடக்கு, இனிமேல் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து அதிகமான கடைகள் இருக்கும். சில கடைகள் காலையில் பிஸியாக இருக்கும், சில கடைகள் வந்து மதியானம் பிஸியாக இருக்கும், சில கடைகள் ஈவினிங் மட்டுமே பிஸியாக இருக்கும். ஓகே, அப்படியே நடந்து திரும்ப ஜாலான் ஸ்ரீ சந்தோஷா 9A அந்த லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. நம்ம வீடியோ ஆரம்பித்தோம்னா செக்கர்ஸ், அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு ஒரு மினி போலீஸ் ஸ்டேஷன் இது. இது வந்து ஃபிர்க்பில்லோட சேர்ந்தது, கோலாலம்பூர் பிரான்ச். இந்த இடத்துல முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2 வெள்ளி கடைன்னு ஒன்று இருந்துச்சு. நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி. எந்த பொருள் எடுத்தாலும் 2 வெள்ளி அந்த மாதிரி. இப்போவும் அந்த மாதிரி கடைகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அந்த கடை இப்போ இந்த இடத்துல இல்லை. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். Super store, perfect home super store. Okay நண்பர்களே, நம்ம வந்து இந்த பர்ஃபெக்ட் அங்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் வாங்குவோம், டூத் ப்ரெஸ்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு. இது எல்லாம் வந்து இந்த ஏரியாக்குள்ள உள்ள கடைகள் தான். இந்த மாதிரி கடைகள் நிறையா இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். சாப்பாடு கடைக்கு தேவையான பொருளும் இருக்கும். மலேசியாவில் அது ஒரு நல்ல விஷயங்க. நீங்கள் வந்து ஒரு பொருளுக்காக ரொம்ப தூரம் போக தேவையில்லை. வீட்டை விட்டு கீழே இறங்குனீங்கன்னா எல்லாமே இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து கீழே விரிக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து டியூப் லைட்டு எல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள், செருப்புலாம் இருக்குது பாருங்கள். இது ஒரு கடை. இந்த மாதிரி கடை இதை சுற்றி வந்து ஒரு நிறையா கடைகள் இருக்குது. ஒரு வந்ததுக்கு ஒரு டப்பா வாங்கியாச்சு. ஆஹா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி கடை சின்னதாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே போனோம்னா எல்லா பொருளுமே இருக்கும். அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அப்படியே நடந்து இப்போ பாருங்கள், Jalan Sri Sentosa number level 8, 9, 10, 11 வந்தாச்சு. இப்போ அப்படியே இங்கிட்ட உள்ள இந்த கார்னர் கடைகளும் ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். சில 2-3 இடங்களை வந்து விட்டு போயிருக்கோம். ஸோ அதனால் கோச்சிக்கிறாதீங்க எதுவும் விட்டு போச்சுன்னா. ஏன்னா ஒரு தோராயமாக தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து சீன கடை. நல்லா பெரிய கடையாக இருக்குது. அநேகமாக மத்தியானம் வியாபாரத்துக்கு தயாராகிறாங்கன்னு நினைக்கிறேன். மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் பிஸியாக இருக்கும். ஓ, இங்கே பாருங்கள் மீன். இங்கே வந்து மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம் போல். இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா கார் மெக்கானிக் செட்டு, இந்த டயர் இந்த மாதிரிலாம் நீங்கள் மாற்றணுன்னா அது இங்கே வந்து மாற்றிக்கலாம். டயர் கடை. மலேசியாவில் பார்க்கிங் சிஸ்டம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து கார் பார்க் பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ இந்த பார்க்கிங்கில் வந்து நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நீங்கள் பணம் கட்டணும். ஈவினிங் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஃப்ரீ. அதே போல் ஞாயிற்றுக்கிழமையும் ஃப்ரீ, காசு கட்ட தேவையில்லை. இதுதான் இங்கே உள்ள ரூல்ஸ். ஆனால் பார்க்கிங் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி காசு கொஞ்சம் கூடும் குறையும். இப்போ இங்கெல்லாம் வந்து பார்க் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 60 காசு அந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு. மற்ற இடங்கள்லாம் 1 வெள்ளி 1.5 வெள்ளி கூட இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டோபி.
டோபினா வாஷிங் மிஷின், துணி துவைக்கிற கடை. இது வந்து பச்சாக் அடகு கடை, நகை அடகு பண்ணுறது. இது பாருங்கள், சந்தோஷா உணவகம் அப்படின்ட்டு ஒரு கடை. ஸோ எல்லாம் மத்தியானத்துக்கு தான் சில கடைகள் திறப்பாங்க. ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. ஈவினிங் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஃபுல்லாக பசரமலம் போட்டுருவாங்க, அதனால் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஓகேண்ணே, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. இந்த பாருங்கள், இது வந்து செந்தோசா உணவகம். கடை பேரே செந்தோசா கரி ஹவுஸ். நம்ம இந்திய மக்களுடைய கடைகள் தான். அண்ணன் ரொட்டிச்சாணி போட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணே நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், செந்தோசா உணவகம் சாப்பாடு கடை. இப்போ தான் மத்தியான சாப்பாடு எல்லாம் தயாராகி வந்துக்கிட்டு இருக்கு. அண்ணே இங்கே பாருங்க, நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே. மத்தியானம் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். காலையிலையும் சாப்பாடு இருக்குது, 24 ஹவர்ஸு. ஓகேண்ணே, சரி.
இப்போ யூடியூப்ல நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
அண்ணன் மூஞ்ச நல்லா எடுத்துருங்க.
ஆ இருக்குது. ரொட்டி துளூர் போடுறீங்க, ரைட்ண்ணா, ஓகேண்ணா.
ரொட்டி ஜனதா.
ரொட்டி சாந்தா என்னென்ன போடுறீங்க?
ஜனதா. ரொட்டி ஜனதான்னா ரெண்டு முட்டை.
2 முட்டையா? ஓ சரி சரி. அதாவது ரிலாக்ஸாக இருக்கும் மக்களே. நீங்கள் ஒரு தாமாலில் சுற்றுறீங்கன்னா அந்த தாமாலே வந்து சகல வசதியும் இருக்குது. அதனால் ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுடைய வேலை வந்து நம்மளுடைய தொழிலை, நம்மளுடைய வேலையை மட்டும் கரெக்டாக பார்க்கணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அப்புறம் மலேசியாவில் ஜாலியாக இருக்கலாம். ஓகே, இந்த கார்னரில் அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த பாருங்கள், பஸ்ஸார் மினி 99 சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கே ஒரு கடை வாடகைக்கு இருக்குது. நம்பர் பார்த்துக்குங்க, தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. இந்த 11 பாருங்கள், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம வந்தாச்சு. இது வந்து Jalan Sri Sentosa number level A. அப்படியே திரும்ப நேராக போனோம்னா நம்ம செக்கர்ஸ் போயிடலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அழகாக சூப்பராக வந்து சுற்றி பார்த்தாச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு தெருவாக இருக்குது. அதான் சொல்கிறேனே, மலேசியாவுக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு வீடியோ போடலாம். அவ்வளோ இடங்கள், கடைகள், அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சாப்பாடு கடைகளும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன கடைகள் இருக்குன்னு. குறிப்பாக இங்கே வந்து ஒரு பெரிய ஹோல்சேல் கடை அந்த செக்கர்ஸ், அதுக்குள்ளே போனாலும் இந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்கும். சுற்றி நிறையா கடைகள் இருக்குது. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபுல்லாக வந்து நம்ம நிறையா வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அது ஒரு வீடியோவாக பண்ணுவோம், ஒரு வாரத்துக்கு ஒன்று இல்லை 2 வாரத்துக்கு ஒரு ஒன்று, அந்த மாதிரி. நம்ம இந்த மிஸ்டர் பீஸ்ட்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார்ல, அந்த அளவுக்கு இல்லைன்னா சும்மா ஒரு ஏதோ 1 2 நம்ம கிஃப்ட் கொடுப்போம். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் இதை சொல்கிறோன்னா, நிறையா மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல. அது எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பசங்கிட்ட யார்ட்டாவது கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். ஏன் இதை வந்து நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் கூட கூட தான் நமக்கு வந்து வீடியோ வந்து வியூஸ் நிறையா வரும். அதே போல் நமக்கு அந்த வேலை செய்கிறதுக்கு அதான கூலி. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.